இப்போ கரெக்டாக இருக்கும்.
அது இது பண்ணுங்க, போடு.
இல்லை, இப்போ புதுசாக வச்சிருக்கு, இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ பேசுங்க.
பேசுங்க.
ஹாய் ஹாய், இப்போ கேட்குதா?
இல்லை, இப்போ கரெக்டாக இருக்குது. கிரீன் ஸ்க்ரீன் எவ்வளோ நேரம் கேட்கல.
சரி, ஓகே. ஸோ மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். So hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய மாலை வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்மளோட புதுசாக ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஓகே எஸ்ஐ பேட்ச், அதாவது பார்த்தீங்கன்னா விசாரணை அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்ஐ பேட்ச்க்கான ஒரு லான்ச் ஷோ தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி நம்மளோட Adda247ல பார்த்தீங்கன்னா நிறைய பேட்சஸ் பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கும் சரி, பிசிக்கும் சரி, அதே மாதிரி குரூப் 2, இதற்கு முன்னாடி முடிஞ்ச குரூப் 4ஆ இருக்கட்டும், குரூப் 1ஆ இருக்கட்டும், இதே மாதிரி எல்லா பேட்சுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்ல வந்து கொடுப்போம். ஓகே, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பேட்சஸ் இருக்கு அப்படின்றது மட்டும் தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா நம்மளோட எஸ்ஐ பேட்ச்க்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரு லான்ச் ஷோ அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பண்ண போறோம். ஸோ அது உங்களோட முன்னிலையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளோட ஃபேக்கல்டிஸ் எல்லாமே வர போறாங்க, சரிங்களா? ஸோ அதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட TNUSRBக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேக்கல்டிஸுமே இங்க எனக்கு பக்கத்துல தான் இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாமே உள்ள வர போறாங்க, சரிங்களா? ஒவ்வொருத்தவங்களும் என்னென்ன டாபிக் எடுக்க போறாங்க, உங்களோட ஸ்டடி பிளானர் என்னது, அதே மாதிரி என்னென்ன மாதிரியான ஓகே அப்ரோச் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போறாங்க, அதாவது வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாம்ல 2025ல கண்டிப்பா எல்லாமே கிளியர் பண்றதுக்கான ஒரு பெஸ்ட்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டடி பிளானரே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதை ஒவ்வொரு ஃபேக்கல்டிஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. சரிங்களா? ரொம்ப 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 முக்கியமான பேட்ச். அதே மாதிரி ஓகே நீங்க உங்களோட நண்பர்கள் யாராவது ஓகே எஸ்ஐ பேட்ச்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா பிசி பேட்ச்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க, பிசி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ரொம்ப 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 குறைந்த விலையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ஓகே குவாலிட்டியான ஒரு எஜுகேஷன் அப்படின்றது நாங்க வந்து கொடுக்க போறோம். ஸோ அதற்கான ஒரு லான்ச் ஷோ தான். சரிங்களா? ஸோ விஜய் சார் நீங்க அப்படியே ஸ்டார்ட் பண்றீங்க.
சரி, ஓகே. நாம் இன்றைக்கி ஒரு ஒரு ஸ்டாஃபாக சொல்லுவாங்க, சரி இருந்தாலும் நானே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஸோ லான்ச் ஷோவில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, நம்மளோட விசாரணை பேட்ச். இது வரைக்கும் எஸ்ஐ பேட்ச் நிறைய ஆரம்பிச்சிருப்போம். இன்னும் எக்ஸாம் டேட் விடலை அப்படின்றத சொல்லிட்டு இருக்கீங்க. எக்ஸாம் டேட் கூடிய சீக்கிரத்தில் விட்டுருவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுன்றதுனாலே நம்ம விசாரணை பேட்ச் அப்படின்றது ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேட்சில் என்னென்னலாம் ஹைலைட்ஸ்ன்னு பார்க்கும்பொழுது, இந்த பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம 28 ஜூலை அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது. காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் 8 மணி வரைக்கும் கிளாஸஸ் அப்படின்றது லைவ் கிளாஸஸ் போயிட்டே இருக்கும். ஸோ லைவ் கிளாஸஸ் பார்க்க முடியலன்னா நீங்கள் ரெக்கார்டட் கிளாஸாகவும் இதில் பார்த்துக்கலாம். எவ்வளோ லைவ் கிளாஸஸ்ன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 188 அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்லைன் லைவ் கிளாஸஸ் இருக்கும். இதில் மார்க் டெஸ்ட் அப்படின்றது நம்ம கொடுக்குறோம், இ புக்ஸ் அப்படின்றது நம்ம கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் கேட்டால் இந்த விசாரணை பேட்சில் நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் எல்லாத்துக்கான டவுட் செஷனும், அதுக்கப்புறம் டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு என்னென்ன டவுட் தேவைப்படுது, அது மட்டும் இல்லாமல் லைவ் அண்ட் ரெக்கார்டட் கிளாஸுக்கான பிடிஎஃப் எல்லாமே நம்ம இந்த பேட்சில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இது தாண்டி வேறு என்ன கேட்டிங்கன்னா, வேறு என்ன இருக்குது? ஸோ டெஸ்ட் சீரியஸ் அப்படின்றது நம்ம கொடுத்துருக்கோம். அந்த டெஸ்ட் சீரியஸ் 41 டெஸ்ட் சீரியஸ் அப்படின்றது கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் சிலபஸை முக்கியமான உங்கள்கிட்ட சொல்லணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த இன்ஸ்டியூட்டும் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியாது. நம்ம இன்ஸ்டியூட்டில் எல்லா சிலபஸையும் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்கும் நாம மட்டும்தான் கவர் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதுதான் முக்கியமாக நான் சொல்ல வரேன். இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது, எஸ்ஐ ரிலேட்டடாக சப்ஜெக்ட் என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங். ஆப்டிடியூட் பார்த்தீங்கன்னா நம்ம நியூ சார் யாரு கேட்டீங்கன்னா விமல் சார் எடுக்கிறாரு. ஸோ ஆப்டிடியூடுக்கு, ரீசனிங்க்கு வந்து அருண் பிரசாத் சார், அப்புறம் ஹிஸ்ட்ரி அண்ட் நேஷனல் மூவ்மெண்ட்டுக்கு வந்து நம்ம அருணன் சார் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் ஜென்ரல் தமிழுக்கு வந்து பூபதி சார், இந்தியன் எக்கனாமிக்கும் பூபதி சார் தான். இந்தியன் பாலிட்டிக்கு வந்து தனுஷா மேம் எடுக்கிறாங்க. இங்கிலீஷுக்கு வந்து பிரணவா மேம் எடுக்கிறாங்க. கரண்ட் அஃபேர்ஸுக்கு வந்து ஆஷிக் சார் எடுக்கிறாரு. ஸோ ஜாகிரஃபி அண்ட் சயின்ஸ் அப்படின்றது நான் எடுக்கிறேன். ஓகேவா? சரி, அது மட்டும் இல்லாமல் இந்த பேட்சில் எப்படி உங்களுக்கு கிளாஸஸ் போக போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா, ஸோ எஸ் எப்படி போக போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஸ்டடி பிளான் அப்படின்றத கொடுத்துருப்போம். அந்த ஸ்டடி பிளான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ அந்த ஸ்டடி பிளான் படி பார்க்கும்போது ஜூலை 28 தான் நம்ம கிளாஸ் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு கிளாஸ் என்ன இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் கிளாஸும் அதே மாதிரி எக்கனாமிக்ஸ்க்கான ஓரியன்டேஷன் கிளாஸும் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது அப்படியே அடுத்த கிளாஸ் வரக்கூடியது என்ன கேட்டிங்கன்னா, ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் அப்படின்ற கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அது வந்து அருணன் சார் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் பாலிட்டி கிளாஸ் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ சார் ஒரு ஓகே.
அதை பார்த்துட்டாங்க.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகே, இந்த பேட்சோட முக்கியமான ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாஸ்டர் சமச்சீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்ஐ பேட்ச் கொண்டு போயிருப்போம். சரிங்களா? 6th 10th வரையுமே பார்த்தீங்கன்னா லைன் பை லைனாக பார்த்தீங்கன்னா 6th 7th 8th 9th 10th சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்பரான ஒரு ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாஸ்டர் சமச்சீர் எஸ்ஐ பேட்ச் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து கொண்டு போயிருக்கோம். நிறைய ரெஸ்பான்சஸ் அப்படின்றது வந்துட்டு இருக்கு. அட் the same time பார்த்தீங்கன்னா மாவீரன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பிசி பேட்சுமே கொண்டு போயிருக்கோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 100% ஒரு ஒர்த்தபிளான கண்டென்ட் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம இந்த எஸ்ஐ பேட்ச்ல கொடுக்க போறோம். ஓகே, முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்மளோட பள்ளி பாட புத்தகத்தின் அடிப்படையில தான் பார்த்தீங்கன்னா இந்த வகுப்புகள் அப்படின்றது போக போகுது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஓகே, ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ சிலபஸ் வந்து எங்க இருந்து கேட்டிருக்காங்க, அங்கிருந்து கேட்டிருக்காங்களா, இங்க இருந்து கேட்டிருக்காங்களா, நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஓகே, அதனால நம்மளோட ஃபேக்கல்டிஸ் எல்லாமே கரெக்டா ஒரு பிளான் வச்சிருக்கோம். சரிங்களா? அதாவது பள்ளி பாட புத்தகத்தை நம்ம 100% கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். அதையும் தாண்டி முக்கியமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவுட் ஆஃப் சோர்சஸ் இருக்கு தெரியுங்களா? ஸோ அதான் பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரியா இருக்கட்டும், பாலிட்டியா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் முக்கியமா இருக்குன்னு இருக்கு தெரியுங்களா? அந்த மாதிரி டாபிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம இந்த ஷெடியூல்ல வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு பேக்கேஜ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளோட இங்க இருக்கக்கூடிய விசாரணை அப்படின்ற ஒரு பேட்ச்க்கு நான் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த பேட்ச் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 28 ஜூலை அன்னைக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா மண்டேல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தமிழ் வகுப்புகள் அப்படின்றது போக போகுது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹிஸ்டரி கிளாஸஸ் இருக்கு. அதே மாதிரி இந்தியன் பாலிட்டி அப்படின்றது இருக்க போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு எஸ்ஐ பேட்சா இருக்கட்டும், பிசியா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப மேஜர் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சயின்ஸ். ஓகே, சயின்ஸ் அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சைக்காலஜி. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமா இருக்க போது. ஸோ அதனால ரொம்ப அட்வான்டேஜ் கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சயின்ஸ் அண்ட் சைக்காலஜி அப்படின்றது பார்த்தீங்கன்னா வகுப்புகள் அப்படின்றது உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து போக போகுது. ஸோ டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் எப்போ வந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்டடி பிளானரே கொடுத்துருப்போம். 13 செப்டம்பர் வரையும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம ஸ்டடி பிளானர் கொடுத்துருக்கோம். அதுவும் ஃபைனலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் ரிவிஷன் அப்படின்ற ஒரு டெஸ்ட்டுமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ண போறோம். சரிங்களா? அப்ப கண்டிப்பா ஒரு பக்கம் வந்து நீங்க கிளாஸுமே பார்க்க போறீங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா டெஸ்ட்டுமே எழுத போறீங்க. சரிங்களா? சோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பேரலா வந்து உங்களுக்கு வந்து போக போகுது. சரிங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பிளானர். சோ இதை நீங்க எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட அபிஷியல் வெப்சைட் இருக்கு தெரியுங்களா? அபிஷியல் வெப்சைட்ல இருந்து நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி Adda247 mobile app உங்கள்கிட்ட இல்ல அப்படின்னா மறக்காம இப்பவே கூகுள் பிளே ஸ்டோர்ல Adda247 Tamil அப்படின்னு சொல்லிட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆப் ஓபன் ஆகும். அந்த ஆப்ல நீங்க தாராளமா என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் காட்டும். சரிங்களா? சோ அதான் பார்த்தீங்கன்னா செலக்ட் your exam. Okay, இங்க பார்த்தீங்கன்னா ஸ்டேட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணுங்க. இந்த ஸ்டேட் எக்ஸாம்ல பார்த்தீங்கன்னா நீங்க தமிழ்நாடும் கிளிக் பண்ணணும். தமிழ்நாடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா TNPSC, TNUSRB, SSC, bank, ஏன்னா எல்லாத்துக்குமே நம்மளோட ஆன்லைன் கிளாஸஸ் அப்படின்றது இருக்கு. ஸோ நீங்க TNUSRB SI அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே உடனடியாக உங்களுக்கு வந்து என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த விசாரணை பேட்ச் இருக்கு தெரியுங்களா? இந்த மாதிரி வரும். மாவீரன் டெஸ்ட், தமிழ்நாடு மெகா பேக், விசாரணை அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் இந்த விசாரணை அப்படின்ற பேட்ச் மட்டும் நீங்க வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த பேட்டர்ன் ஓப்பன் ஆகும்பா. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேக்கல்ட்டியோட கோட் நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் அப்படின்றது இருக்கு.
ஆஃபர் கொடுத்ததுக்கு அப்புறம் ஃபைனலா இங்க பை now அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரிங்களா? இந்த பை நவ்னு இங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட யூபிஐ பேமெண்டா இல்ல பேடிஎம்மா இல்ல டெபிட் கார்டா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இதுல வந்து காட்டும். நீங்க தாராளமா நெக்ஸ்ட் பேமெண்ட் கொடுத்தீங்கனாலே போதுமானது. உங்களுக்கான அட்மிஷன் அப்படின்றது பார்த்தா ஃபைனல் ஆயிடும். சரிங்களா? ஸோ ஃபைனல் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்போர்ட் டீம்ல இருந்து உங்களுக்கு வந்து கால் பண்ணி உங்களோட அட்மிஷன் வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. 28ல இருந்து உங்களுக்கான பேட்சஸ் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகும். ஸோ மறக்காம Adda247 mobile app வந்து எஸ் டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
sir இப்போ நம்ம எஸ் சார், இந்த செஷன் போயிட்டு இருக்க சமயத்தில் பசங்களுக்கான ஒரு ஆஃபர் கேட்டு வாங்கியிருக்கோம். இன்னைக்கு நம்ம இந்த பேட்ச் ஸ்டார்ட் பண்றதுனால இந்த பேட்ச் இன்னைக்கு 12 மணிக்குள்ள பசங்க யார் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு 30% ஆஃபர் கொடுக்க போறோம்.
ஓ
ஸோ நார்மலாக வந்து இதில் கொடுத்துருக்கிறது 20% ஆஃபர் கொடுத்துருந்தோம்.
ஆமா, எப்பவுமே 20, 22 தான் அதிகபட்சம் இருக்கும்.
ஏ 20 அப்படிங்கிறது இருக்கும். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கோடு SI 30 SI 30 30% offer SI 30 அப்படிங்கிற இந்த கோடை யூஸ் பண்ணி யார் யாரெல்லாம் இன்னைக்குள்ள, இன்னைக்கு 22ஆம் தேதி நைட்டு 12 மணிக்குள்ள யார் யாரெல்லாம் அந்த பேட்ச் ஜாயின் பண்றீங்களோ உங்களுக்கு 30% ஆஃபர், அதாவது 1500 ரூபாய்க்குள்ளே இந்த பேட்ச் வந்து கிடைச்சிரும்.
SI
ஸோ அதனால இந்த ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் சொல்லுங்க. ஸோ SI 30 அப்படிங்கிற இந்த கூப்பன் கோடை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே, இது ரொம்ப புதுசான ஒரு விஷயமா தான் இருக்கு இப்போதைக்கு.
எஸ் சார், பசங்களுக்காக கேட்டு நம்ம சுட சுட வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆக்சுவலி இப்ப லான்ச் ஷோ பண்றதால அவங்க நம்மளுக்கு வந்து புதுசா ஒரு விஷயத்தை லான்ச் பண்ணிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா.
சரிங்களா? சோ அதே மாதிரி ஃப்ரீ கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இப்ப நம்ம வந்து யூடியூப் தரப்புல பாத்தீங்கன்னா ஓகே, ஒரு பக்கம் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு நம்ம வந்து கிளாஸ் போயிட்டு இருக்கு. அட் the same time பார்த்தீங்கன்னா TNUSRBக்கு நம்ம வந்து கிளாஸஸ் அப்படின்றது கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, இதற்கப்புறம் யூடியூப்லயும் நம்ம வந்து கொடுக்க போறோம். அதே மாதிரி இன் ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஆப்ல கூட பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஓகே ஃப்ரீ கிளாஸஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணி தான் வச்சிருக்கோம். ஓகே, அது ஓரியன்டா தான் பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து செயல்பட போறோம்.
எஸ், ஃப்ரீ கிளாஸ் அப்படிங்கிறது காலையில் 8 மணிலேருந்து நைட் 8 மணி வரை நம்மளோட யூடியூப்பை திறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸஸ் போயிட்டே தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்க காலைல. எஸ், ஸோ காலையில் 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸ், அதுக்கப்புறமா வந்து 11 மணிக்கு அருணன் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி கிளாஸ் எடுக்கிறாங்க. தென் 12 மணிக்கு ஆப்டிடியூடு, மறுபடியும் 1 மணிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ் கிளாஸ் போகுது. இந்த மாதிரி தொடர்ந்து காலையில் 8 மணிலேருந்து ஈவினிங் 8 மணி வரை உங்களுக்கு கிளாஸஸ், ஃப்ரீ கிளாஸ், எக்கச்சக்கமான கிளாஸஸ் வந்து போயிட்டே இருக்கு. ஸோ அதனால நீங்கள் நம்மளோட யூடியூப்பை யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி யார் யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணல டக்குன்னு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. ஓகேவா? அதே மாதிரி ஆஃபரை மறந்துடாதீங்க. SI 30 அப்படிங்கிற இந்த கூப்பன் கோட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு 30% எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 30% ஆஃபர். ஸோ மறக்காம நீங்க வந்து ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க.
சார் உங்களோட அப்படியே ஸ்டடி பிளானை பார்த்து விட்டுருங்க.
கொடுங்க சார். சார் எப்படியோ ஒரு வழியாக வந்து ஒரு புது பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
சொல்லுங்க சார். ஆமாம் சார், ரொம்ப
ஸோ போன மாதம் வந்து லாஸ்ட்டாக நம்ம 18க்கு அப்புறம் கிளாஸே ஸ்டார்ட் பண்ண வருது. ஏன்னா எக்ஸாம் டேட் வந்து நமக்கு மேக்ஸிமம் தெரியாதனால தான் நம்ம வந்து கிளாஸஸ் கொடுக்காம இருந்திருந்தோம். சரி, இந்த டைம் வந்து கன்ஃபார்மாக மேபி மேக்ஸிமம் நவம்பர் டிசம்பர் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் புது பேட்ச் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், பசங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணதுனால. அட் the same time வந்து முதல் கிளாஸே வந்து தமிழ்ல இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து, ஏன்னா தமிழில் வந்து கிட்டத்தட்ட 110 கொஸ்டின் வந்து தமிழில் மட்டுமே கேட்பாங்க.
தொடக்கம்.
ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டியில் ஒரு 100 கொஸ்டின், அதே மாதிரி சைக்காலஜியில் ஒரு 10 கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ 100 + 10 அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 110 கொஸ்டின் வந்து தமிழே கேட்பாங்க. அதனால தான் நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸே வந்து தமிழ்ல இருந்து நம்ம ஆரம்பிச்சாச்சு. இதுக்கப்புறமா இருக்கிறது வந்து சைக்காலஜி பார்ட்டு தான் சார், சைக்காலஜி பார்ட்டு. ஸோ இதை மட்டும் நான் சொல்லிடுறேன். என்னன்னா இந்த 110 கொஸ்டின் வந்து நம்ம தமிழ் கேட்கறதுனால மொத்தமாக வந்து கிட்டத்தட்ட 45 கிளாஸஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் இதில் டாப் டு பாட்டம் வரைக்கும் A to Z எல்லா தமிழ் கிளாஸஸ் வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணி கொடுத்துருவோம். அட் the same time வந்து தமிழுக்கு அப்புறமா இருக்கிற அதிக வெயிட்டேஜ் என்ன அப்படின்னா சயின்ஸ் அண்டு சைக்காலஜிக்கு தான் ப்ரோ. சைக்காலஜிக்கு தான் நீங்கள் அதிக வெயிட்டேஜ். ஸோ கிட்டத்தட்ட 40 கொஸ்டின் வந்து கேட்குறாங்க.
ஆமாம்.
ஸோ அந்த ஸ்டடி பிளானை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க ப்ரோ.
ஸோ உங்களுக்கு சைக்காலஜி பார்க்கும்போது உங்களுக்கு ஆப்டி அண்ட் ரீசனிங், ஓகேங்களா? ஸோ அதில் நான் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 11th ஆகஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்டியோடைய சிலபஸ் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு 11 ஆகஸ்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டே வைஸ் உங்களுக்கு எங்கே முடியும் அப்படின்னா 6th September வரைக்கும் உங்களுக்கு கிளாஸ் அப்படின்றது கொண்டு போக போகிறோம், ஓகேங்களா? ஓகே, ஸோ எல்லாருக்கும் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன், விசிபிளாக இருக்குது. ஸோ 6th September வரைக்கும் கொண்டு போக போகிறோம். அதே மாதிரி உங்களுக்கு ரீசனிங் பார்ட்டுமே அருண் சார் அப்படின்றது 4th September வரைக்கும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக என்ன பண்ணுறாரு, அந்த 40 கொஷின் அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஆப்டி அண்ட் ரீசனிங் சார் சொன்ன மாதிரி எல்லா டாப்பிக்குமே, ஸோ ஒரு டாபிக் இல்லாமல் எல்லா டாப்பிக்குமே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதில் டெய்லி பேசிஸ் அப்படின்றது இருக்க போகுது. ஸோ நீங்கள் ஆப்டி அப்படின்றத நான் தான் ஹேண்டில் பண்ண போகிறேன். ஸோ ஆப்டி அப்படின்றத ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா?
யூடியூப்ல வீடியோஸ் போயிட்டு இருக்கீங்களா சார்?
யூடியூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி லைவ் அப்படின்றது போயிட்டுருக்கு. ஸோ TNPSC பொறுத்த வரைக்கும் 12 o'clock உங்களுக்கு டெய்லி ஃப்ரீ கிளாஸ் ஆப்டிடியூட் அப்படின்றது போயிட்டுருக்கு. ஸோ ஆல்ரெடி ஒரு 2 to 3 days அப்படின்னு கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ எல்லாருமே என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணிடுங்க. ஷேர் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் அப்படின்றத கொடுங்க, ஓகேங்களா? இந்தாங்க.
மேம், நீங்கள் எதனா சொல்ல விரும்புகிறீங்களா?
சார், சயின்ஸ் உங்களுக்கு பெருசு, சட்டுன்னு சொல்லிடுங்க. நம்மளதெல்லாம் வந்து
இல்லை, நான் அவ்வளோதான் மேம். சயின்ஸ் நம்ம வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோன்னு கேட்டால் நம்ம சயின்ஸ் முடிச்சு கொடுத்துருவோம். ஜாகிரஃபி நாம தான் முடிக்கிறோம். ஸோ எப்போயே ஸ்டார்ட் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் எக்ஸாமுக்குள்ளே முடிச்சு கொடுத்துருவோம்.
ஓகே சார், முடிச்சு விட்ருங்க.
ஓகேவா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
படிக்கிறது மட்டும்தான் வருவேன்.
ஆமாம், சரி, நீங்கள் ஏன்னா சொல்ல விரும்புறீங்களா மேம்?
சரி, ஆமாம் சார். ஸோ நம்மளது பாலிட்டியில் மொத்தம் வந்து 13 கொஷின்ஸ். ஸோ 11லேருந்து 13 கொஷின்ஸ் வரைக்கும் தான் இப்போ வரைக்கும் அந்த இதில் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால நம்ம வந்து 6ஆம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ 6ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறது நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கொஷின்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். மோஸ்ட்டாக எல்லா அவுட் சைட் புக் ஃபேக்ட் எல்லாமே நான் இதிலே கொண்டு வந்திருப்பேன். ஸோ லூசன் ஜிகேவாக இருக்கட்டும், லக்ஷ்மிகாந்தா இருக்கட்டும், ஸ்கூல் புக்ஸாக இருக்கட்டும், எல்லா ஃபேக்ட்டுமே நம்ம இதே கிளாஸ்லேயே எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுவோம். அதோட ஃபைல் கிளாஸோட நோட்ஸும் உங்களுக்கு அன்னன்னைக்கே கொடுத்துருவோம். மெயினாக பண்ண வேண்டியது அன்னன்னைக்கு கிளாஸை, என்னோடது மட்டும் இல்லை எல்லாரோட ஃபேக்கல்ட்டியோடது அன்னன்னைக்கே படிங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக போர்ஷன் முடிக்க முடியும். அண்ட் ஃப்ரீ கிளாஸ் எப்போ போடுவீங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நம்மளோட ஃப்ரீ கிளாஸ்னால் 2 PM சரிங்களா? தினமும் 2 PM polity free class போகும், அதை நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான்.
எஸ்ஐ கொஷின் எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக ஸ்கூல் புக்கில் தான் இருக்கும், கவலைப்பட தேவையில்ல. ஏன்னா குரூப் 4 மாதிரி நடக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ முழுக்க முழுக்க ஸ்கூல் புக்கில் தான் இருக்கும், நம்பி படிக்கலாம்.
அந்த அளவுக்கு அதர் சோர்ஸ் போக முடியாது, போகிற அளவுக்கும் எஸ்ஐ எக்ஸாம் கிடையாது. ஓகேவா? சரி, இது மட்டும் இல்லாமல் வேறு எதனாவது இது பேட்ச் சம்மந்தமாக சரி, இல்லை வேறு எதனா சம்மந்தமாகவும் சரி, ஸோ உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி எந்த டவுட்டாக இருந்தாலும் கேட்டுக்கலாம். பேட்ச் சம்மந்தமாகவும் சரி, அட்மிஷன் சம்மந்தமாகவும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த நம்பரை நோட் பண்ணிக்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேவா? சரி,
எல்லாரும் வந்தாலும் முடிச்சுக்கணும்.
Okay, group 2 batch group
okay.
okay. சரி முடிச்சு.
Okay bro. So நம்ம வந்து எஸ்ஐ ரிலேட்டடாக எல்லாமே கிளியராக நம்ம வந்து சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நேற்று கூட நீங்கள் எஸ்ஐ டேட் வந்து எப்போ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு செஷன் போயிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால எஸ்ஐ எக்ஸாம் எப்போ இருக்கும் அப்படின்னு பசங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம பேட்ச் அப்படிங்கிறது நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். எஸ்ஐ எக்ஸாம் வந்து கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சதுனால தான் இந்த பேட்ச் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணால் கூட கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஏன்னா அதுக்கான டைம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. மினிமம் 2 to 3 month அப்படிங்கிற உங்கள் கையில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க இந்த பேட்ச் அப்படிங்கிறது. உங்களுக்கு எதுவும் டவுட் எதுவும் இருந்துச்சுன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் அதை அட்மிஷனை வந்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ கம்ப்ளீட் பண்ணிக்கலாமா?
சரி, ஓகே. சரி, எந்த சந்தேகம் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதுக்கான ரீப்ளை அப்படின்றது கண்டிப்பாக பண்ணுவோம். ஸோ அனைவருக்கும் நன்றி. இதே மாதிரி நிறைய பேட்சஸ் லான்ச் ஆகும்போது ஸோ வாட்ச்.